இது IN4NET சமூக பார்வை.
பொதுவாக ஒரு கை கடிகாரங்கிறது நேரத்தை பார்க்கறதுக்கு மட்டும்தான் உதவும். அது தவிர சில மாடல்களில் நேரம், நாள் இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு உதவுற நிலையில் இருக்குது. ஆனால் ஒரு புது வகையான கை கடிகாரத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா முக் முக்கியமான சில உபகரணங்களை இந்த கை கடிகாரத்திற்கு உள்ளேயே வச்சுருக்காங்களா. இதற்கு பேர் ரேகான் சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு வாட்ச் தான் இது. இது வந்து ஒரு ஸ்மார்ட் வாட்ச் தான். அதாவது நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர் அளவுள்ள அந்த மேலே இருக்கிற டயலை கலட்டணும் அப்படின்னா ஒரு முகம் பார்க்கிற சிறிய கண்ணாடி இருக்குது. கேன், பாட்டில் திறப்பான், வெட்டுக்கத்தி, ஒரு பூத கண்ணாடி, விசில், இது மட்டும் இல்லாமல் ஃப்ளாஷ் லைட் இருக்குது, லைட்டர் இருக்குது. ஸோ பல விஷயங்களை இந்த ஒரு கை கடிகாரத்திற்குள்ளே அடக்கியிருக்காங்க. ஸோ இந்த கை கடிகாரம் நம்மளுடைய பயணங்களின் போது ஒரு நண்பனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கடிகார தயாரிப்பாளர்கள்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.